Hi friends, welcome to Jaya's Garden. இந்த பாருங்களேன், இந்த கலர் பூ இங்கே வச்சேன்னா சரி அழகாக இருக்க மாதிரி இருந்துச்சா, உடனே இந்த தன்னால் வளர்ந்த இந்த ப்ளூ கலர் இருக்கு இல்லையா, இங்கே பாருங்கள், இதை நல்லா காமிக்க சொன்னாங்க. இவ்வளோ பெருசு இருக்கு பார்த்தீங்களா. இதையும் இங்கே நான் வச்சுட்டேன். இப்போ ரெண்டு தொட்டி எனக்குள்ளே ஃப்ரீ பண்ணி வச்சுருக்கேன். இது எதுக்காகனா இங்கே ஒயிட் கலர் சங்குப்பூ போட போகிறேன். இதில் வந்து மூணு கலர் இந்த பூ போட போகிறேன். அது என்ன மயில் மாணிக்கம் மூணையும் போட போகிறேன். நான் ஆக்சுவலாக வந்து அந்த இடத்துல இது வைக்கலான்னு ஆசைப்பட்டேன். ரெட் கலரில் அந்த மார்னிங் க்ளோரி ரொம்ப அழகாக இருக்குது, அதை வைக்கலாம் இந்த இடத்துல வச்சா கொஞ்சம் அழகாக தெரியும்ல, அட்ராக்டிவாக அப்படின்னு நினச்சேன். ஆனால் அவங்கள பிரித்து எடுக்க முடியாத அளவுக்கு அவங்களுடைய வளர்ச்சி அபாரமாகி வெளியில் உள்ளவங்கள அழகுபடுத்த போகிறாங்க. ஸோ நான் உங்களுக்கு வீடியோவில் வரவே மாட்டாங்க இவங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக அப்படியே பின்னி பிணைஞ்சிட்டாங்க இதில், பார்த்தீங்களா. ஸோ வெளியே தான் இவங்களுடைய அழகு தெரியும், நமக்கு தெரியாது. அவங்க ரெண்டு பேரும் பின்னி பிணைஞ்சதுனால இவளும் பூக்க ஆரம்பிச்சிட்டா. சரி, எல்லாரும் நல்லா இருந்தால் சரி. நான் அங்கே வச்சப்போ தான் வளர மாட்டேன்னு மக்கர் பண்ணீங்க, இப்போ யாவது வளர்றீங்களே, நல்லா இருங்கடா நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள எடுக்கலை. பீச்சி எடுத்துகிட்டு வந்தோம்னா அது பாவம், திருப்பி வளர்ந்துரும். ஆனாலும் எனக்கு வேணான்னு தோணுச்சு. சரி, அதுக்கப்புறம் எல்லாரும் இது களை செடி, வெள்ளை கலர் பூ பூக்கும், ஆனால் பூ அழகாக இருக்கும் அப்படின்னீங்க. சரி, களை செடியை போய் எதுக்கு வளர்க்கணும்னு சொல்லிட்டு பிடுங்கி போட்டுட்டேங்க. பார்த்தீங்களா, ரொம்ப அபாரமாக வளருது. சரி, இந்த தொட்டியில் வேறு ஏதாவது வைக்கலாமேன்னு சொல்லிட்டு காலையில் வந்த உடனே இங்கே பாருங்கள், வீட்டில் ஃப்ரிட்ஜில் வந்து அவியல் வச்சுட்டு சவுச்சோ பாதி கடையில் தான் வாங்கினேன், பாதி ச போட்டு அவியல் வச்சுட்டு மிச்ச பாதியை உள்ளே வச்சுருந்தேங்க. இப்போ எடுத்து பார்க்குறேன், ஒரு வாரத்துலலாம் முளை வந்துடுச்சு. இத்தனைக்கும் அது ரொம்ப விளைஞ்ச மாதிரி எனக்கு தெரியல, ஆனாலும் நல்லா முளை வந்திருக்கு. சரி, ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு சவுச்சோவை அந்த பெரிய தொட்டியில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அப்பக்கோவை வந்து தனியாக நல்லபடியாக வளரணும் இல்லையா, அதனால் அவங்க கொடுத்த அப்பக்கோவையை தனியாக இந்த பேக்கில் நட்டுட்டேன். அதுக்கப்புறம் அவங்க கொடுத்த பிரண்டையை வந்து நம்ம வீட்டில் ஏற்கனவே வேறு வேறு ஒரு வெரைட்டி இலை பிரண்டை இருக்குது, ஆனால் அது வந்து வளர்ச்சியே இல்லாமல் இருக்குது. ஸோ அதுக்கு கூடவே வச்சுட்டேன், ரெண்டும் கலந்து வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லோரும் எப்படி வராங்கன்னு பார்ப்போம், நல்லா வரணும்னு சொல்லி ப்ரேயர் பண்ணிக்கிறேன். Okay, bye.